ஆமா, அதனால எல்லாரும் வந்துட்டீங்கல்ல, ஸ்கூல் வந்துட்டீங்களா? இப்போ அட்டென்ஷன் எடுக்க போறேன். Manikanda Prabhu,
Sir yes sir.
Manivannan, Raja, Manimuthu, Vadivel, டீச்சரை காணா. மருதமணி,
Sir யார் சார்? யாரு சார்? யார் சார்?
மருதமணி
சார் அவங்க அப்பத்தா இருந்து விட்டு லீவ் போட்டா சார்.
எது?
ஆ ஆமா ஆமா, வயசுக்கு வந்துருச்சு அவங்க அப்பத்தா.
எப்படா வயசுக்கு வருது அப்பதான்? ஆள டீச்சரை காணாம. டீச்சர், டீச்சர் வீட்டுக்குள்ள போய் எது போறாங்க?
ஐயோ அப்பா, எத்த பெரிய கம்பு பத்தி கட்டி சட்டை.
டீச்சர், டீச்சர் வணக்கம் டீச்சர்.
பள்ளிக்கூடத்துக்கு வர நேரம் தானா? வணக்கம் வணக்கம்
இவன் தான் தலைமை ஆசிரியர், நான் பிடி வாத்தியார். டீச்சர், உங்க ஸ்டூடெண்ட்லாம் வந்தாங்களா?
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எங்க ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டாங்க. உங்க ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டாங்களா?
மருதமணி, மருதமணி எப்படா வர? என்ன லேட்டாச்சு? இங்க வருமா? இங்க வா. என்ன லேட்டாச்சு? சரி, நீ லேட்டா இருக்கு. என்ன டீச்சர் கவட்டுக்குள்ள இருந்தா? மருதமணி, என்ன லேட்டு?
சார் லேட்டாச்சு சார்.
என்ன லேட்டு காரணம்?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா?
அம்மாவும் அப்பாவும் அதுல மொட்டை மொட்டையா சொன்னா வாத்தியார கெட்டு போயிடுவாங்க.
அதிரசம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க சார். எங்க அம்மா தட்டி தட்டி ஓட்ட ஓட்டு கொடுத்துறா சார்.
உங்க அம்மா வந்து தட்டி தட்டி ஓட்ட ஓட்டு கொடுத்துருவாங்க.
இல்ல எங்க அம்மா தட்டுனாங்க சார், எங்க அப்பா ஓட்ட போட்டாங்க சார்.
சரி, என்னடா அது? நீ ஓட்ட பார்த்து டீச்சரை பார்த்து சொல்லாத.
ஏய் சரி, இப்படியெல்லாம் மிரட்டாதீங்க.
அக்கா
ஒரு பச்சை பிள்ளை எப்படி மிரட்டுறீங்களே, அறிவு இருக்கா?
ஆ டீச்சர், டீச்சரை பேசு.
அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஆ
ஆமா, ஒரு பிள்ளைகிட்ட எப்படி பேசணும் தெரியல. இங்க வாயா.
டீச்சர் நீங்க பேசுங்க டீச்சர். டீச்சரை கண்டோட வாத்தியார் காலில் படிச்சு சைக்கிளை போறியா?
தெரியாம தெரியாம சின்ன பிள்ளை தெரியாம தூக்கி போடு. இங்க பாருங்க மருதமணி, ஏன் இப்படி லேட்டா வர்ற?
டீச்சர் டீச்சர் நீங்களாவது நெஞ்ச தடவுறீங்க டீச்சர்.
ஆ,
டீச்சர் சார் சார் டீச்சர் நெஞ்ச தடவுறாங்க.
மருதமணி, டீச்சர் நெஞ்ச தரவுனா நீ என்ன செய்ய போற?
நீங்க என்ன
என்ன சொல்ல வர்றான்னு தெரியுது.
சின்ன பிள்ளைய கெடுக்காதீங்க.
ஆ மருதமணி,
சார்? சார்
மருதமணி, ஏன் இவ்வளவு லேட்டு? வீட்டுல என்ன செஞ்ச?
மருதமணி மைக்க பார்த்து பார்த்து டீச்சர் மைக்க பாக்குற.
அப்பா அம்மா எங்க போயிட்டாங்க? ஏய், சின்ன பிள்ளைய கெடுக்காத, சின்ன பிள்ளைய கெடுக்காத.
செல்வி மைக் செட்டை பாரு.
ஓரமா நின்னு, ஓரமா நின்னு
சரி சரி
நான் ஒண்ணு சொல்லட்டா டீச்சர்?
சொல்லுயா.
தம்பி நல்லா படிப்பாமா?
நீங்க அழகா இருக்கீங்க
முதல் நாள் பள்ளிக்கூடம் வந்ததுக்குன்னே டீச்சர் அழகா இருக்குன்னு சொன்னாங்க. தம்பி
ஏய், உனக்கு பொறாமையா? தள்ளி நின்னு. இங்க பாரு. சாப்பிட்டியா இல்லையா நீ?
என்னங்க டீச்சர்?
சாப்பிட்டியா இல்லையா நீ?
சாப்பிடல டீச்சர்.
ஏன்? ஏய், இங்க பார்த்து பேசு.
பசிக்குது ஒரு அறையும்.
என்ன பண்ணுவான்?
டீச்சர் பசிக்குது டீச்சர்.
ஏன் என்ன பண்ணிய? சாப்பிடலையா?
நீங்க நெஞ்ச தடவுறது எனக்கு பசி எடுக்குது.
பாரு, இப்படி எல்லாம் பேசாத.
டீச்சர் இந்த பையன் நல்லா ப- படிப்பான் டீச்சர், உடற்பயிற்சியில நல்லா செய்வேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா டீச்சர்.
ஆ ஆ சொல்லுங்க.
மருதமணி நான் சொல்ற சொல்லல.
என்னை ஒன்றரை வயசுலயே என்னைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு எங்க அம்மா
சரி, நீ ஏன் உன்னை ஒன்றரை வயசுல அனுப்புனானா இங்க ஆத்தா போட ஒன்றை விட மாட்டேன். அதுக்கு தான் உன்னை ஒன்றரை வயசுலயே உங்க அப்பா அடுத்து எனக்கு சேர்த்தார். நான் சொல்ற மட்டும் சொல்லணும்.
ஏய், அவ நீயா சேர்த்திருக்க?
என்னைய உங்ககிட்ட விட்டுட்டு எங்க அப்பா எங்க அம்மான்னு போயிட்டாரு சார்.
சரி, நீ டீச்சர்ட்ட போ.
ஏய், பாடம் கத்துக்கிற, பாடம் கத்துக்கிற.
இல்லம்மா உட்காருங்க. மருதமணி சார் சொல்ற சொல்லணும்.
சார் நான் சொல்றேன் சார்,
அட்டென்ஷன்.
அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க சார்.
நான் சொல்றேன் நல்லா சொல்லணும்.
நான் சொல்றேன்ல டீச்சர்.
ஆ
ஆ, புள்ள கரெக்டா சொல்றாங்க, வாய முகரை பாரு.
டீச்சர் நீங்க ரெடியா இருங்க டீச்சர். நான் சொல்றேன் சொல்லணும் மருதமணி.
ஆ டீச்சர்,
அட்டென்ஷன்.
அவர் நம்ம சப் இன்ஸ்பெக்டர் கொடுத்தாங்க சார். ஜிபே பண்ணிவிட்டார் சார்.
ஆ அட்டென்ஷன்.
போண்டாட்டி இல்லை சார், வெறும் டீ தான் சார் வச்சிருக்காங்க.
ஏ போண்டா டீயை சொல்லாதடா. சார் என்ன சொல்றேன் சொல்ல மாட்டாங்க.
அட்டென்ஷன்னா எப்படி சார் சொல்லணும்?
ஆ ஆ தர் அட்டென்ஷன்.
சோத்தாங்களை வதரவா சார்?
ஆ சோத்தாங்கல உதறணும். உன்னைய வச்சு நான் பள்ளிக்கூடம் நான் பிடி வாத்தியார். நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. அட்டென்ஷன். அட்டென்ஷன்.
ஐயா ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வாங்க.
ஏய், நீ சொன்னதானே புள்ள சொல்றாரு, உனக்கு என்ன பிரச்சனை?
நீங்க தானே சார் கேட்டீங்க.
சார் இங்க பாருங்க.
டீச்சர் நீங்க சொல்லிக் கொடுங்க டீச்சர்.
ஆ, நீ இப்படி நின்னு மருதமணி.
இல்ல ஸ்டாண்டர்ட் எப்படி சார்
சார் ஸ்டாண்டர்ட் சிட்னா சார் அட்டென்ஷன்னா இப்படி,
ஏய் ஏய் ஏய், ஸ்டாண்ட்.
அட்டென்ஷன் காலை பழக்கவா சார்?
ஸ்டாண்டர்ட் சிட்னா இப்படி. ஆ காலைல பழந்து
டீச்சர் நான் பழக்கவா நீங்க பழக்கிறீங்க?
டீச்சரை கத்துருவேன் உன்னை.
சொல்றத கரெக்டா சொல்லு.
டீச்சர் ஏன் டீச்சர் நீங்க வாத்தியார் குச்சியை பிடிச்சிக்கிட்டீங்க? ஏன்ட்ட ஒரு குச்சி இருக்கு பிடிச்சிக்கிறீங்களா டீச்சர்?
அந்த குச்சி வேணாம். இங்க பாரு, வீட்டு பாடம் செஞ்சியா? நீ நல்ல நல்ல படிப்பா, நல்ல உடற்பயிற்சி எல்லாம் செய்வேன்னு சொன்னாரு.
ஆ டீச்சர் நல்ல பையன் உங்க அப்பா.
டீச்சர் நான் வீட்டுல தெய்வம்னு தான் பார்த்தேன் டீச்சர்.
என்ன? ஏய், முதல்ல சட்டை பட்டணம் போட்டு.
பட்டு என்னடா அது பட்டு திறக்கிறதுக்குள்ள இடையில ஏதோ முண்டுதடா.
ஏய், கெடுக்காதயா.
கெடுக்கிற டீச்சர் உங்களை பார்த்தோன்னா விண்ணில் விண்ணில்.
என்ன சொல்ற? நல்லா நல்லா. ஏய், பூட்டு மருதமணி.
அது போட்டு போட்டு டீச்சர்.
டீச்சர் இவன் நல்லா படிக்கிறவன். நம்ம கிளாஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
First rank.
நான் சொல்ற மட்டும் கேட்க கேளுங்க.
என்னது என்னது?
எது எதுக்குள்ள போகும் டிடி எல்லாம் சொல்லுவேன்.
நான் கேட்கவா?
நல்லா கேளுங்க டீச்சர்.
கேள்வி கேட்கறது டீச்சர்.
நான் சொல்லி கொடுத்தாதான் அப்படி படிப்பேன்.
மருதமணி, நான் கேட்கறதெல்லாம் சொல்லவா?
டீச்சர் நான் டொக்கு டொக்கு டொக்குன்னு சொல்லுவேன் டீச்சர்.
மருதமணி. ஆ ஆ ஓ, கதவு தட்டுற யாபத்திலே இருக்காடா.
ஏய், டக்கு டக்குன்னு சொல்லணும்.
டீச்சர் நீங்க நான் கேளுங்க டீச்சர்.
எலி எலி எதுக்குள்ள போகுது?
டீச்சர் பொந்துக்குள்ள போகும்.
ஐயோ,
ஏய், டீச்சர் பொந்துக்குள்ள.
டீச்சர் பொந்துக்குள்ள இல்லடா.
இல்ல அவங்கள டீச்சர் எலி பொந்துக்குள்ள போகும்
சரி சரி சரி, வந்து அடுத்த கேள்வி கேட்கிறேன். அணில் எதை சாப்பிடும்?
சார். கொட்டையை கடிக்கும்.
டீச்சர், இவன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு வழி பண்ணிடுறாரு.
யாருங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
டீச்சர் நல்லா படிப்பேன், நல்ல பையன். இங்கிலீஷ் அது கணக்கு ஆங்கிலம் எல்லாம் நல்லா படிப்பேன் டீச்சர்.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
ஒன்று ஒன்று ரெண்டு டீச்சர்.
ரெண்டு ரெண்டு
ரெண்டு
சத்த எரியா படுத்துக்கிறீங்க. நான் மானம் படிச்சுக்க.
என் கூட படிச்சவங்கள அவங்க.
உங்க ஃப்ரெண்டா?
சரி, நீங்க சொல்லுங்க. ரெண்டு ரெண்டு எத்தனை? ரெண்டு ரெண்டு எத்தனை?
ரெண்டு ரெண்டு
எப்படா சொல்லுவ?
மொத்தமா கலந்து டீச்சர்.
டீச்சர் மொத்தமா கணக்கு பண்ணி கேளுங்க.
அஞ்சு அஞ்சு எத்தனை?
ஆ
அஞ்சு அஞ்சு பதினொன்னு டீச்சர்.
ஏய், அஞ்சு அஞ்சு பத்துயா?
இல்லை இந்த குளிருக்கு வெளியே விட்டா விரைச்சு போகும்.
ஆ
யாருங்க அபச்சாரம் பேசாத. அஞ்சு அஞ்சு எத்தனை?
ஆ அதை சொல்லியா
இருங்க டீச்சர்.
கைய ஏய் கைய கைய விரல விடு, கைய விரல விடு, சரி வெளியே விடு.
டீச்சர், அதை சரியா சொல்லுவேன். வெளியே வெளியே இருந்து சொல்லி அப்புறமா உள்ள விட்டு சொல்லலாம்.
ஏய் சார், எனக்கே குழம்புது சார்.
சார் சார் அவங்க
தம்பி சார இங்க சுரண்டாத.
சார், நான் கரெக்டா சொல்லி தரேன், வா. சொல்லு. ஒண்ணு.
சொல்லு டீச்சர் சொல்ற சொல்லு.
நீங்க
ஏய்,
ஏய், நான் சொல்லி கொடுக்கேன் சாரா. என்ன டைப்பா இங்க நான் சொல்லி கொடுக்குறேன்.
வேணாம்
ஒன்னு ஒன்னு.
சார், எனக்கு பாடமே வராது சார்.
சார் டீச்சர் நீங்க சொல்லி கொடுங்க.
ஒண்ணு. ஏய், இந்த ஒண்ணுக்கு ப
டீச்சர் டீச்சர் அவன் அழுதுட்டு புள்ளி அழுத்தாங்க அழுவாத.
ஏய், ஒண்ணு
சார் உங்க கிளாஸ் முடிஞ்சது, நீங்க போங்க சார்.
சரி நான் விட்டுட்டு நான் உள்ள போய் ரூம்ல இருக்கவா? நீங்க வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுங்க.
ஒண்ணு.
ஐயா
ஏய், ஒண்ணு ஐயா இல்ல.
இடையே வெட்டி ஐயப்ப சாமிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா.
ஏன் ஏன்?
உன்னைய போட சொன்னாங்க
ஏய், எங்க போட சொன்னாங்க?
நாடகத்துக்கு.
அப்படி தெளிவா சொல்லு. வா, இப்படி விடு. எத்தனை? அஞ்சு வரலா?
இங்கேயும் மொத்தமா விடவா?
ஏய்,
ஏன் டீச்சர் சிரிக்கிறீங்க? சாரை காணோம் டீச்சர்.
சாரு போயிட்டாரு. அவர் போய் ஏன் நான் சாப்பிட்டேனே.
நீங்க சாப்பிட்டீங்களா டீச்சர்? உங்களுக்கு இது இருக்கு கொண்டு வரவா?
எது
எங்க சாமி ஐயப்ப சாமி கும்பிட்டாங்களா, அவங்க எல்லாரும் சேர்ந்து பழம் கொடுத்துருக்காங்க.
அந்த பழத்தை நீங்க இந்த சாருக்கு கொடுங்க.
வாங்க சார்.
நல்லா படிப்பேன் தம்பி. டீச்சர் கணக்கு கேட்டாரு சரியா சொன்னியா?
இன்னும் அவங்க கேட்கவே இல்லை.
என்ன டீச்சர் அவன் தான் சொன்னாங்க நான் ரூமுக்குள்ள போயிட்டு வரேன். வேட்டியெல்லாம் அவுத்து போட்டு வர சொன்னேன்.
கேட்கல நான் உங்ககிட்ட உங்ககிட்ட நான் கேட்டேனா கேட்கலையா? கேட்டேனா கேட்கலையா?
டீச்சர் விடுங்க, அவன் அவசரத்தில் பட்டுன்னு போடாம.
எதுல விட சொல்ற? கேட்டேனா கேட்கலையா?
நீங்க கேட்டீங்க டீச்சர்.
கேட்டேனா கேட்கலையா? அப்புறம் கேட்கலன்னு போய் சொல்ற.
டீச்சர் டீச்சர்
ஓ, நீங்க தள்ளுறது கூட எனக்கு சுகமா இருக்கு.
ஏய், நான் உனக்கு டீச்சர்யா?
நான் போட்டுக்கிட்டு பட்டுல மாட்டினா நீங்க மாட்டி விடுங்க டீச்சர்.
கோயிலா டீச்சர், டீச்சர்
டீச்சர் மாட்டி சொல்லவா?
நீங்க வேற சும்மா இருங்க சார். உங்களை கண் உங்களை கண்டா எனக்கு வெறுப்பு வெறுப்பா வருது சார்.
நீங்க சும்மா இருங்க சார்.
என்ன கண்டா வெறுப்பா கடுப்பா வருமே.
ஆமா சார்.
டீச்சர் நீங்க பேசுங்க.
இவர் மருதமணி,
என்ன டீச்சர்? கோயிலா டீச்சர், இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்க பூரா பாடம் நடத்துறீங்களா டீச்சர்? எனக்கு
தம்பி டேய், மறுபடியும் கோயிலாம் கூப்பிடு.
கோயிலா
ஆசையை பாரு.
அவன் இந்த படிப்புல பட்டுன்னு அனுப்பி டீச்சர் நீங்க மாட்டி விடுங்க. டீச்சர் மாட்டி விட சொல்லு.
எனக்கு இது பழக்கம் இல்லையே சார்.
ஐயோ பழகுங்க நல்லா இது பண்ணுவேன்.
இல்ல சார், எனக்கு இதெல்லாம் போட்டு விட்டு பழக்கம் இல்லை சார்.
ஐயோ நீங்க இப்ப போட்டு விடுங்க, நைட்டுக்கு அவன் போடுவேன்.
சார், அவங்களுக்கு போட்டு விட்டு பழக்கம் இல்லை, கலட்டி தான் பழக்கமா இருக்கு
என்ன போடுவாங்க?
ஆமா நீ தாண்டா என் மாணவன். நான் மேல எடுத்துறேன்னு
ஏய்
சார். சார் நல்லா கொடுக்குறீங்க சார்.
இல்ல இப்பதான் சார மாலை விட்டுருக்க விட்டுட்டேன்.
சார் நீங்க எல்லாம் கொடுக்குறீங்க, டீச்சர் கொடுக்க மாட்டாங்களா?
டீச்சர் வச்சிருக்காங்க கேரக்டர்.
அரோகரா அரோகரா.
டீச்சர் டீச்சர் நீங்க குளிக்க விடுவீங்களா?
ஏய்
டீச்சர் அவன் இந்த கை கொடுக்கறது இந்த உடற்பயிற்சி.
ஐயா சாமி, இந்த ஐயப்ப சாமி வேற வாங்க சாமி.
ஏய், ஐயப்பன் சாமியை பூரா எதுக்கு கூப்பிடுற?
தம்பி நீ படிக்க வந்த மாதிரி தெரியலையே.
சரி சரி
நீ
சார், சின்ன பிள்ளைய கெடுக்காதீங்க, போங்க அப்படி.
சரி சரி சரி.
சின்ன பிள்ளை கெடுக்காதீங்க, ரொம்ப பெரிய ஆளா இருக்காங்க.
இல்ல நீங்க உங்களுக்கு ஓகே இருக்கு டீச்சர். என்னைய பார்க்கல ஒரு கடுப்பா இருக்குமே.
உங்களை பார்க்கற கடுப்பு வருது, போங்க சார் அங்கிட்டு.
சரி டீச்சர்.
நீங்க இப்படி வா மருதமணி, இங்க பாரு, அவர் பேச்செல்லாம் கேட்காத. ஸ்கூல்ல என்ன ஹோம்ஒர்க் பேச்ச என்ன
உங்க பேச்சே தான் கேட்பேன் நான்.
சார் வந்துருக்கண்டா
சார்?
கிளாஸ் சாரா?
சார் அப்படி நின்னுங்க சார்.
சரி சரி.
ஏன் நீங்க வந்து அவசரத்துல அப்படி?
சார்
என்னாச்சு உங்களுக்கு? குளிர்தா? குளிர்தா? அவர் ஒரு நிமிஷமா ஒரு ஒரு கட்டி பிடிச்சிக்கங்க, குளிராரு.
அவங்ககிட்ட சூடு போகாத டீச்சர்,
வேற எங்க சூடு போகும்
சூடாகணும்னா
சார்? அவரை கூப்பிடுறாப்ல.
இல்ல என்னைய கூப்பிட மாட்டான். நான் இன்னைக்கு ஆஃப் டே லீவ் டீச்சர்.
ஏ ஆஃப் டேக் மேல எங்க போறீங்க?
உங்களை அடிக்க போறேன்ல, அதான்
ஏய்
சார். அப்படின்னா என்ன சார்? நீங்க முழுசா கூட லீவ் போட்டுக்கோங்க சார்.
நான் மயிலாவில லீவ் எடுக்க மாட்டேன்.
சார் நான் எங்க வீட்டுல இருந்து பீக்கங்காய் கொண்டு வந்து தரேன் சார்.
அப்படியா? அப்ப லீவ் போட்டுக்கிறேன்.
உங்களுக்கு பீக்கங்காய் சார்.
இவங்களுக்கு சொரக்கா தரவா?
டேய்,
சொரக்காய் வேணாம், பூசணிக்காய் கொடுப்பா.
நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் மருதமணி.
சொரக்கா நல்லதுன்னு சொன்னாங்க டீச்சர்.
நான் சாப்பிட மாட்டேன் மருதமணி, எனக்கு பிடிக்காது.
சொரக்கா முழுசா சாப்பிட வேணாம், நான் அறுத்து தர்றேன் டீச்சர்.
அந்த நான் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ டீச்சர், கோயிலா டீச்சர், நீங்க வந்தா தான் டீச்சர் எனக்கு பாடம் நல்லா.
தம்பி தம்பி மணியாச்சு, பள்ளிக்கூடம் பூட்ட போறேன். நீ டீச்சரை கெடுத்துருவ அவள. நீ பாப்பா, இந்த பையன் பேர் என்னப்பா?
தம்பி, நீ கலந்து இது இது நீங்கள் தீனி.
இது பழம் கொண்டு வர சொன்னாங்களா? பழத்தை உன் வாயில திணிக்க போறேன்.
உன் பேர் என்னப்பா?
என் பேரு my name is Marimuthu. Marimuthu.
Marimuthu. எத்தனை படிக்கிற?
அது ஆறு கிளாஸ்.
சரி, நீ சொல்ல வேணாம். எத்தனை படிக்கிறேன்?
சார்
சார சொல்லிட்டா டீச்சர் சொல்லுங்க.
சார் டீச்சரை காட்டி உங்களுக்கு
நீ நம்ம ஸ்கூல்ல நீ படிக்க வேணாம்.
இல்லை நல்லா மூளை அறிவு இருக்குது.